ஹாய்! இந்த உலகத்துல ஆசை இல்லாதவங்க யாராச்சும் இருக்காங்களா என்ன? ஆசையோட இருந்துட்டா பரவாயில்ல. ஆனா பேராசை வரும்போது பல பிரச்சனைகளையுமே கொண்டு வரும். அதே போல தான் ஒரு சூனியக்காரி பேச்சை கேட்டு புதையலை தேடி போன ஒரு முதியவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அமானுஷ்யமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பேச போறோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி அமானுஷ்யமான சம்பவங்கள் நடந்திருந்துச்சு அப்படின்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணலாம். இல்ல இந்த மெயில் ஐடி வழியாகவும் அனுப்பலாம். இல்ல இந்த பக்கமா தெரிகிற இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எது வழியாகவும் நீங்க அனுப்பலாம். உங்களுடைய கதைகள் சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய சேனல்ல வீடியோவா வெளிவரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு சம்பவம் கடலூர் மாவட்டத்துல தாங்க நடந்திருக்கு. கடலூர் மாவட்டத்திலிருந்து சில மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே மகன் தான். மகன் வந்து படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா வெளியூர்ல வேலை கிடைச்சதுனால அங்கேயே தங்கி வேலையும் செய்யறாரு. வாரத்துக்கு ஒரு முறையோ இல்ல மாசத்துக்கு ஒரு முறையோ அந்த வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாவை வந்து பார்த்துப்பாரு. இந்த வயதான தம்பதிக்கு ஊருக்கு வெளிப்புறமா ஒரு முந்திரி தோட்டம் வந்து இருக்குங்க. அந்த முந்திரி தோட்டத்துல அழகான ஒரு வீடு வந்து இருக்கு. அங்கதான் அவங்க வந்து தங்கியிருக்காங்க. ஊருக்குள்ள ஒரு அழகான வீடு இருந்தாலும் ஏன் இவங்க முந்திரி தோட்டத்துல தங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. இரவு நேரங்கள்ல முந்திரிகள் வந்து திருடு போகுது, அதை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலப்போக்குல இந்த தம்பதிகள் இங்கேயே தங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி நாட்கள் அழகாக போயிட்டு இருக்கிற அந்த ஒரு டைம்ல அந்த ஊருக்குள்ள ஒரு 80 வயசு நிரம்பிய ஒரு பெண்மணி வந்து தவறிடுறாங்க. ஆனா இதை வந்து அந்த ஊர் மக்கள் பயங்கரமா கொண்டாடுறாங்க. எப்பா இதோட முடிஞ்சுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஏன்னா அந்த பெண்மணி வந்து ஒரு சூனியக்காரி. செய்வினை, பில்லி, ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுல கை தேர்ந்த ஒரு பெண்மணினே சொல்லலாங்க. இந்த பெண்மணி வந்து உயிரோட இருக்கும்போது அந்த ஊருக்கு நிறைய செல்வந்தர்கள் வருவாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா இந்த சூனியக்காரியை தேடி வருவாங்க. இவ பண்ற அந்த செய்வினையால அந்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகுங்க. இதனாலேயே நிறைய செல்வந்தர்கள் தேடி வருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இரவும் நைட்டு 12 மணில இருந்து 2 மணி வரை அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல முழு நேரமா அந்த குடிசை வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அழகான ஒரு கல் வீடை வந்து கட்டி அதுலதான் அந்த செய்வனை போன்ற விஷயங்களை வந்து பண்ணுவா. நைட்டு 12 to 2 மணி அந்த டைம்ல பூஜை முடியும் போது பயங்கரமா கத்துவாங்க. ஸோ இதனால பக்காக்கா இருக்கக்கூடிய வீட்டு மக்கள் பயந்து வீட்டுக்குள்ளே பூட்டி உட்காந்துப்பாங்க.
இத கேட்கறதுக்கு யாருக்குமே அங்க தைரியம் கிடையாது. இத போய் கேட்க போய் நமக்கு ஏதாச்சும் அந்த சூனியக்காரி செய்வன வச்சுட்டா அப்படிங்கிற பயந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு நாள்ல தான் அந்த சூனியக்காரி தவறிடுறாங்க. தவறுனதுக்கு அப்புறமா ஊர் மக்கள் சந்தோஷமா அந்த இறுதி சடங்கை செய்யணும் அப்படின்னு சொல்லி கூடிடுறாங்க. இந்த இறுதி சடங்கு செய்வதற்காக சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகணும் இல்லையா? அந்த பாதை வந்து அந்த முந்திரி தோப்பு இருக்கு இல்லையா? அந்த பாதை வழியா தாங்க எடுத்துட்டு போகணும். அப்படி எடுத்துட்டு போகும்போது அந்த சூனியக்காரியுடைய முகத்தை இந்த தோட்டத்துல அந்த மாடியில நின்னு அந்த பாட்டி வந்து பாத்துடுறாங்க. பார்த்த உடனே இவங்களுக்கு ஏதோ ஒரு உணர்வு, அந்த முகத்துல இருந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு காத்து இவங்களை அடிச்ச மாதிரி அப்படியே டக்குன்னு பார்த்த உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஊர் மக்கள் அப்படியே அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு இந்த ஆவி கூட இனி ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில மாந்திரிக கட்டுகள்லாம் போட்டு அங்க புதைச்சிடுறாங்க. இந்த ஒரு விஷயத்த, அதாவது பாட்டி வந்து மாடியில மயங்கி கிடக்குறாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயத்த பார்த்த தாத்தா வந்து பதறி போய் தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுட்டு, நான் தான் சொன்னேன்ல அந்த சூனியக்காரி உடம்பை இந்த பக்கமா தான் எடுத்துட்டு போவாங்க, அதை நீ பார்த்த அப்படின்னா இந்த மாதிரி நடக்கும்னு நான் சொன்னேன்ல, ஏன் நீ கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இப்படியே நாட்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் சனிக்கிழமை நைட்டு 12 மணி இருக்கும். அந்த ஊருக்குள்ள எப்பவுமே அந்த சூனியக்காரி இருக்கும்போது நைட்டு 12 மணி பூஜை முடிச்சுட்டு பயங்கரமா கத்துவாங்க இல்லையா, அந்த சத்தம் மறுபடியும் கேக்குது. இதை கேட்ட அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நைட்டு எழுந்துட்டு பதறி போயிட்டாங்க. அந்த சூனியக்காரி தான் போயிட்டாளே, அப்ப இப்ப கேட்கிற சவுண்டு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்தவங்க எல்லாம் கதவை நல்லா இழுத்து மூடிக்கிட்டு உள்ள உட்காந்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, யாருடா அது பேயா பிசாசாவது, இதோ பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்து அந்த கல் போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய அந்த வீட்டை நோக்கி நடந்து வராங்க. அந்த வீட்டுக்கு வெளியில பூஜை முடிச்சுட்டு ஒரு பெண்மணி வந்து கையில 2 கோழிய அப்படியே உயிரோட வச்சு கடிச்சிட்டு எதையோ பெனாத்திக்கிட்டு பயங்கரமா சத்தம் போட்டு முணுமுணுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட உடனே, ஏய் நீ யாரு? சூனியக்காரி தான் இல்லையே, அப்ப நீ யாரு? யார் இந்த ஊருக்குள்ள இந்த மாதிரி வேலையை பாக்குறது அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கள் அந்த பெண்மணியை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்மணியும் அப்படியே ஊருக்கு வெளியில அப்படியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த தோட்டத்துல தாத்தா இருக்கிறாரு இல்லையா, அந்த தாத்தா வந்து லைட் அடிச்சுக்கிட்டு அந்த ஒத்தையடி பாதையில நடந்து வராரு. காரணம் என்ன அப்படின்னா அந்த பாட்டிய காணல. ஸோ அவர் வந்து லைட் அடிச்சு தேடிக்கிட்டே வராரு. இந்த பக்கம் இந்த லேடி ஓடி வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி 4 பசங்க துரத்திக்கிட்டே வராங்க. யாரையோ திருடங்களை தான் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தாத்தா வந்து அந்த பெண்மணியை பிடிக்கிறாரு. அந்த பெண்மணி உடனே மயக்கம் போட்டு கீழவும் விழுந்துடுறாங்க. பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அந்த டார்ச் லைட் எடுத்து அந்த முகத்துல அடிச்சு பாக்குறாங்க. அந்த தாத்தாவுக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அவருடைய மனைவி தான் இந்த ஒரு வேலையே பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுமே அந்த இளைஞர்கள் வந்து, என்ன தாத்தா பாட்டி இப்படி பண்றாங்க, என்ன ஏதுன்னு போய் பாருங்க, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த பாட்டியை தூங்க வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில அந்த தாத்தா வந்து பாட்டி எழுந்ததுக்கு அப்புறமா, நேத்து நைட்டு இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுனேன் அப்படின்னு சொன்னதுமே அந்த பாட்டி வந்து, நான் வீட்லயே ஒழுங்கா சாமி கும்பிட மாட்டேன், நான் போய் அந்த விஷயத்த பண்ணுவேனா, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இருந்தாலும் தாத்தாவுக்கு ஒரு பயம் வந்து இருக்கு. ஏன்னா அந்த சூனியக்காரி ஆன்மாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. அங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அங்க இருந்து திருநீருமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு 3 நாள் வந்து அந்த தாத்தா வந்து பாட்டி கூடவே தூங்குறாரு. அந்த நேரத்துல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து எப்பவுமே இரவு நேரங்கள்ல மாடியில தான் தூங்குறது வழக்கம். மாடியில ஒரு கட்டில் போட்டு தூங்குவாரு. ஏன்னா இரவு நேரங்கள்ல முந்திரியை யாராச்சும் திருடுறாங்களா அப்படின்னு சொல்லி அப்ப அப்ப நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்படி ஒரு நாள் அந்த தாத்தா மாடியில தூங்கிட்டு இருக்கிறாரு. இரவு 1 மணி ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது அந்த தோட்டத்துல கோழிகள்லாம் கத்துற மாதிரி சத்தம் வந்து இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுந்து பாக்குறாரு. மறுபடியும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். கீழே அந்த பாட்டி வந்து 2 கோழிகளை புடிச்சு அப்படியே உயிரோட கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை மாடியில இருந்து பார்த்த அந்த தாத்தா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு, உறைஞ்சு போயிடுறாரு. நேர கீழே வராரு. பூஜை ரூம்ல இருந்து அந்த குலதெய்வ கோவில்ல எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா திருநீர், அதை எடுத்துட்டு வந்து எப்படியாச்சும் தன்னுடைய மனைவி மேல போட்டு அந்த ஆன்மாவை விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி போகிறாரு. வெளியில வந்து அந்த திருநீரை போடலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்குள்ள அந்த பாட்டி வந்து இந்த தாத்தாவை பார்த்து முறைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பாட்டியோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா பேச ஆரம்பிக்குது. எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னால இதை சாப்பிடாம இருக்கவே முடியாது. உன்னோட உன் மனைவியோடைய உடம்ப நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு பதிலா நான் வந்து உனக்கு ஒரு ஃபேவர் பண்றேன். எனக்கு வந்து ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு, 2-3 மாசம்தான், அதுக்கப்புறம் நான் இந்த பக்கமே இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்குது. இந்த தாத்தா வந்து, இந்த டீல் நல்லா இருக்கே, உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லைல்ல, அப்போ ஓகே, நீ என்ன எனக்கு ஃபேவர் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பாட்டியுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து, நான் வந்து உனக்கு புதையல் இருக்கிற இடங்களை சொல்றேன், நீ வந்து அந்த இடத்துல போய் தோண்டி எடுத்துக்கோ, நீ வந்து செல்வந்தர் ஆயிடு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இந்த தாத்தாவுக்கு புதையல் அப்படின்னோடனே பேராசை அதிகமாயிடுச்சு. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா 2 நாட்களுக்கு ஒரு முறை அந்த பாட்டியுடைய உடம்புல அந்த ஆன்மா வரும், கோழிகளை சாப்பிடும். இவரும் அடுத்த நாள் வந்து மண்வெட்டி கடப்பாறையோட நைட்டு வந்து கிளம்பிடுவார். நைட்டு ஒரு 2 மணிக்கு போனார்னா 4 மணிக்கு தான் வருவார். என்னடா இது, ஒரு நாள் நமக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னே தெரியல, இன்னொரு நாள் இவர் வந்து மண்வெட்டி கடப்பாறையோட போறாரே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி ஒவ்வொரு நாளும் நைட் நேரங்கள்ல தூங்காம இதை வந்து வாட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் நேரடியா கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த மாதிரி கோழிகள்லாம் அப்பப்போ இதாகுதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் தூரமா போய் புதைச்சிட்டு வரலாம் அப்படின்னு தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து எதையுமே சொல்லாம மறைச்சிடுறாரு. அப்படி ஒவ்வொரு நாளும் இந்த தாத்தா போய் போய் தோண்டி ஏமாந்தது தாங்க மிச்சம், எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா ஒரு நாள் அந்த ஆன்மா வந்து வரும்போது, இனி நான் உனக்கு எதுவுமே நான் தரமாட்டேன், நீ வந்து என்னை ஏமாத்துற அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து முறையிடுறாரு அந்த ஆன்மா கிட்ட. ஆனா அந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மறுபடியும் எனக்கு வந்து இது அமாவாசை நாள் வரப்போகுது, அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்றதெல்லாம் பலிக்காது, நான் அமாவாசை அன்னைக்கு சொல்றது கண்டிப்பா பலிக்கும், நீ என்னை நம்பு, இந்த ஒரு வாட்டி எனக்கு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொன்ன உடனே கோழிகளை எடுத்து கையில கொடுத்துட்டு அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து சொன்ன விஷயத்துக்கு அடுத்த நாள் இவர் வந்து மண்வெட்டி கடப்பாறையுடைய கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எந்த இடம் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? சுடுகாடு தாங்க. சுடுகாட்டுல அந்த சூனியக்காரியை புதைச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல நீ போய் தோண்டு. சூனியக்காரியை புதைக்கும் போது அந்த சூனியக்காரி பயன்படுத்தின ட்ரெஸ் எல்லாத்தையுமே சேர்த்து தான் புதைச்சிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள ஒரு சீட்டு இருக்கும். அந்த சீட்டுல புதையல் எங்க இருக்கு அப்படிங்கிற எல்லா குறிப்புமே இருக்கும். நீ அதை போய் எடுத்து தோண்டி செல்வந்தர் ஆயிடு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இவரும் அதை நம்பி அடுத்த நாள் நைட்டு 2 மணிக்கு கிளம்புறாரு. இரவு நேரத்துல போயிட்டு அந்த புதைச்ச இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் விடிஞ்சும் போயிருது. அதிகாலையில இங்க தோட்டத்துல இருக்கக்கூடிய வீட்டுல பாட்டி வந்து எழுந்து பாக்குறாங்க, தாத்தாவை காணும். அப்புறம் ஊருக்குள்ள போயும் தேடுறாங்க, தாத்தாவை காணும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்துல மாடு மேய்க்கிற ஒரு சிறுவன் இதை பார்த்துட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா அங்க வந்து அந்த சுடுகாட்டுல அந்த தாத்தா வந்து வாயில நுர தள்ளி இந்த பக்கமா கீழே கிடக்குறாரு. இந்த பக்கமா அந்த சூனியக்காரியுடைய உடம்புமே இருக்கு. என்ன இது, இந்த தாத்தா வந்து இந்த உடம்ப தோண்டி இருக்காரே அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. தாத்தா வந்து கொஞ்சம் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு தாங்க இருக்காரு. உடனே ஒரு டாடா ஏசில அந்த தாத்தாவை எடுத்துட்டு அப்படியே நேரா வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அந்த டைம்ல அந்த பாட்டியுடைய மடியில படுத்துக்கிட்டு தாத்தா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. உன்னோட உடம்புல வந்து அந்த சூனியக்காரி வந்து இருக்கிறா, நீ எப்படியாச்சும் மகன் கிட்ட சொல்லி அதை வந்து நீ கிளியர் பண்ணிடு, இல்லைன்னா என்ன மாதிரி தான் இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டும் போயிடுறாரு. ஆனா போற வழியில அந்த தாத்தா வந்து இதெல்லாம் சொல்லிட்டு தவறிடுறாரு. ஸோ மகனுக்கு இந்த விஷயத்த சொல்லி அனுப்பிச்சு அதுக்கப்புறமா தாத்தாவுக்கு இறுதி சடங்குகள் எல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மகன் வந்து இனி எனக்கு அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்துல இருக்க விடாம ஊருக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு தன்னுடைய அம்மா வந்து கூட்டிட்டு வந்துடுறாரு. அந்த பாட்டிக்கு அந்த ஆன்மாவால இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்த பாடே கிடையாது. நிறைய கோவில்களுக்கு போனாலும் சரி, நிறைய இந்த மாதிரி மாந்திரிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட்டிட்டு போனாலும் சரி, இந்த ஒரு ஆன்மா வந்து போகவே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நைட்டு 12 மணிக்கு அந்த சூனியக்காரி உயிரோட இருக்கும்போது என்னென்ன பண்ணாலோ அதே மாதிரி இந்த பாட்டியும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
நாளடைவில் இது அதிகமாகி அதிகமாகி அவங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப மெலிஞ்சு வீக்காகி அவங்களுமே கிட்டத்தட்ட ஒரே மாசத்துக்குள்ள தவறிடுறாங்க. ஸோ அப்பா அம்மா 2 பேரையும் இழந்த அந்த மகன் வந்து இப்போ ஊருக்குள்ள இருக்கிறாரு. இவருக்கு வந்து அந்த சூனியக்காரியால பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் பேராசைப்பட்டு தன்னுடைய அப்பா அம்மா வந்து இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இன்னும் வருத்தமாக தாங்க இருக்கிறாரு. ஸோ பேராசை யாரை தாங்க விட்டு வச்சது. இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.